கோபியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் தங்கள் ஊராட்சியை நகராட்சியுடன் இணைப்பதற்கு ஆட்சேபனை தெரிவித்து 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் மனு அளித்தனர். குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள ஊராட்சிகளில் மக்களின் குறைகளை கேட்டறியும் கிராம சபை கூட்டம் நடத்தப்படுவது வழக்கம். அதன் அடிப்படையில் ஈரோடு மாவட்டம் gobichettipalayam அருகே உள்ள பாரியூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாலாஜி தலைமையில் 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்கும் தங்களின் ஊராட்சியில் 100 நாள் வேலை திட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தங்களின் ஊராட்சியை கோபி நகராட்சியுடன் இணைப்பதற்கு ஆட்சேபனை தெரிவிப்பதாக கிராம சபை கூட்டத்தை நடத்தும் அதிகாரியிடம் மனு அளித்தனர்.
நாங்க இது நாள் வரைக்கும் வந்து கூட்ட ஏதாவது அங்க ஓரம் இங்க ஓரம் நாங்க கேட்டுக்கிறோமா?
ஒருத்தரையும் சொல்ல எல்லாத்தையும் தான் சொல்றேன்.
எல்லா
சரிங்க, வரட்டு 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 வரட்டு. அது வேற இது வேற.
விவசாய தொழிலும் விவசாய கூலி தொழிலும் செய்து பொதுமக்கள் பயனடைந்து வருகிறார்கள். எங்கள் ஊராட்சியில் சுமார் 3100 பொதுமக்கள் தொழிலும் செய்து வருகிறார்கள். எங்கள் ஊராட்சி விவசாய நிலங்கள் கொடிவேரி அணை, தடப்பள்ளி வாய்க்கால் இது.